الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق النبي صلى الله عليه وسلم. அன்பார்ந்த பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்திலே சொல்லுகின்றான், வலகத் ஆத்தைனா இப்ராஹீம ருஷுதஹு மின் கப்லு வகுன்னா பிஹி ஆலிமீன். இன்னும் நாம் முன்னரே இப்ராஹீமுக்கு அவருக்கு தகுந்த நேர்மையான வழியை திடனாக கொடுத்தோம். அவரை பற்றி நாம் அறிந்திருந்தோம். அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகின்றான், நாம் ஆரம்பத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் தெரிந்திருந்தோம். அவர் எப்படிப்பட்டவர், அவருக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் அவரிடம் இருக்கின்றது என்பதை நாம் அறிந்திருந்தோம். அதனாலே அவருக்கு நாம் நேர்மையான வழியை நாம் அவருக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், இது கால லி அபீஹி வ கௌமிஹி மா ஹாதிஹி தமாசீலுல்லதி அன்தும் லஹா ஆக்கிஃபூன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம் தந்தையிடமும் தம் சமூகத்தாரிடமும் நீங்கள் வழிபடும் இந்த உருவங்கள் என்ன என்று கேட்டபோது அப்ப சாமி சிலைகளை அந்த மக்கள் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க காலத்திலே சாமி சிலைகளை அவர்கள் கடவுளாக வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் தம் தந்தையாரிடமும் கூட இருந்த சில மக்களிடமும் கேட்கின்றார்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? அவர்கள் எங்கள் மூதாதையர்கள் இவற்றை வணங்கி கொண்டிருந்ததை நாங்கள் கண்டோம். எங்களுக்கு முன்னிருந்தவங்க இந்த சாமி சிலைகளை என்ன செஞ்சாங்கன்னா கடவுள்கள் என்று வணங்கி கொண்டிருந்தார்கள். அதை நாங்கள் பார்த்தோம். அதன் காரணமாக நாங்களும் அவைகளை கடவுள்களாக வணங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அந்த மக்கள்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான். மேலும் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நீங்களும் உங்களுடைய மூதாதையரும் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறாங்க, அப்போ நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் வழிகேட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க, பெரிய மோசமான செயல்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? அவர்கள் நீர் எங்களிடம் உண்மையை கொண்டு வந்திருக்கின்றீரா? என்ன உண்மையான விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறீங்களா? இல்லை நீங்கள் என்னந்து ஏதாவது எங்கள்கிட்ட விளையாட்டு காட்டுறீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகின்றார்கள்? நீர் எங்களிடம் உண்மையை கொண்டு வந்திருக்கிறீரா அல்லது விளையாடுபவர்களில் ஒருவராக இருக்கின்றீரா என்று கேட்கின்றார்கள். ஏதாவது விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறியா எங்கள்கிட்ட, என்ன உனக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அந்த மக்கள்கள் கேட்கின்றார்கள், பேசுகின்றார்கள். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அப்படி அல்ல, உங்களுடைய இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாக இருக்கின்றான், அவனே அவற்றை படைத்தவன், இதற்கு சாட்சியம் கூறுபவர்களில் நானும் ஒருவனாக இருக்கின்றேன் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப கடவுள் என்று சொன்னால், இறைவன் என்று சொன்னால், இந்த உலகத்தின் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் தான் கடவுள். நீங்கள் வணங்கக்கூடிய இந்த சிலைகள் கடவுள் அல்ல என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு சொல்லுகின்றார்கள். சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க? அங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. வத்தல்லாஹில் அகீதன்ன அஸ்னாமக்கும் பாத அன் துவல்லு முதுபிரீன். நான் இந்த சிலைகளை என்ன தெரியுமா செய்வேன்? ஏதாவது பங்கம் பண்ணிடுவேன். அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், நீங்கள் திரும்பி சென்ற பின்னர். அப்போ அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற இடமே ஒரு கோயில் மாதிரி தெரியுது.
அங்கே வந்து நின்று என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு விசேஷ நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பேசும்போது சொல்கிறாங்க, நீங்கள் திரும்பி சென்ற பின்னர் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்கள் சிலைகளுக்கு ஒரு சதி செய்வேன் என்று கூறினார். இந்த சிலைகளை ஒரு பார்வை நான் பார்த்துடுறேன், நீங்களாம் போங்க அப்புறமா அப்படின்னு சொல்கிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான். அவ்வாறே அவர் அவற்றில் பெரியதை தவிர மற்ற எல்லாவற்றையும் துண்டு துண்டாக்கினார். அவர்கள் அதன்பால் திரும்புவதற்காக அதை விட்டுவிட்டார். ஒரே ஒரு சிலையை மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லா சிலைகளையும் உடைச்சிட்டாங்க. உடைச்சிட்டு என்ன செஞ்சாங்க, அந்த கோடாரி அந்த பெரிய சிலை மேலே வச்சுட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, எங்கள் தெய்வங்களுக்கு இவ்வாறு தீங்கு செய்தது யார்? நிச்சயமாக அவன் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக இருப்பான் என்று அந்த மக்கள் பின்னால் பேசிக்கிறாங்க. அப்புறமா என்ன செய்கிறாங்க, கோயிலுக்கு ஏதோ விசேஷத்துக்கு வர்றாங்க, பார்க்குறாங்க, எல்லா சிலைகளும் உடைஞ்சிருக்கு, ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் உடையாமல் இருக்குது, அது மேலே தோளில் என்ன செய்யுது, கோடாரி இருக்குது. அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த மக்கள் சொல்கிறார்கள், அதற்கு அவர்களில் சிலர், இளைஞர் ஒருவர் இவற்றை பற்றி அவதூறாக குறிப்பிட்டு வந்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவருக்கு இப்ராஹிம் என்று பெயர் சொல்லப்படுகிறது என்று சொல்லுகின்றார்கள். அப்போ என்ன செய்கிறாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்திலே பேசிக்கொண்டிருந்ததை அந்த மக்கள் சில மக்களுக்கு என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அந்த மாதிரி அறிவிக்கும் பொழுது, அப்படியானால் அவரை மக்கள் கண் முன்னே கொண்டு வாருங்கள், அவர்கள் சாட்சியம் கூறும் பொருட்டு என்று சொல்லுகின்றார்கள். அப்போ அந்த ஆள் யாருன்னு சொல்லி இங்கே கூப்பிட்டுட்டு வாங்க, நம்ம எல்லாரும் பார்ப்போம், மக்கள்கள் அது பார்த்தவங்க சாட்சி சொல்லுவாங்க, அவர் தான் உடைச்சவரான்னு சொல்லி நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வரப்படுகிறது. காலு அன்த ஃபஅல்த ஹாதா பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம். அப்போ அங்கே இருக்கிற சில பெரிய மனிதர்கள் கேட்கின்றார்கள், இப்ராஹீமே, எங்கள் தெய்வங்களை இவ்வாறு செய்தவர் நீதாமோ என்று அவர் வந்ததும் கேட்டனர். அப்போ அவர் சொல்கிறாங்க, அப்படி அல்ல, இவற்றில் பெரிய சிலை இதோ இருக்கிறதே, இதுதான் செய்திருக்கும், எனவே இவை பேசக்கூடியவையாக இருப்பின் அவற்றையே நீங்கள் கேளுங்கள். கடவுள் சொல்கிறீங்க, அதை நீங்கள் வணங்குறீங்க, அது பேசிச்சுன்னா அதுக்கிட்டே நீங்கள் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? இதற்கு பதில் கூற தெரியாத அவர்கள் தங்களுக்குள் திரும்பி ஒருவருக்கொருவர், நிச்சயமாக நீங்கள் தாம் இவற்றை தெய்வங்களாக நம்பி அநியாயம் செய்து விட்டீர்கள் என்று பேசிக்கொண்டார்கள். இப்போ அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, நம்ம சொன்னது உண்மையா, அவர் சொல்கிறது உண்மையா, என்னென்னு புரியலையே. இப்போ இந்த சிலை தான் உடச்சிச்சின்னு சொன்னால் எப்படி அந்த சிலைக்கிட்ட போய் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அவர்களாக பேசிக்கொள்கின்றார்கள். பிறகு அவர்கள் அவமானத்துடன் தங்கள் தலைகளை தொங்க போட்டுக் கொள்ளுமாறு செய்யப்பட்டார்கள். இவை பேச மாட்டா என்பதைத்தான் நீ நிச்சயமாக அறிவீரே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, இப்ராஹிம் நபி சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹு தாலா சொல்கிறான், அப்படியாயின் அல்லாஹுவை அன்றி உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத உங்களுக்கு தீங்கும் அளிக்காதவற்றையா வணங்குகிறீர்கள் என்று கேட்டார்கள். சீ, உங்களுக்கும் நீங்கள் வணங்கும் அல்லாஹ் அல்லாதவற்றும் கேடுதான், நீங்கள் இதனை அறிந்து கொள்ளவில்லையா என்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே கேட்கின்றார்கள். இப்போ சொன்ன உடனே இது ஊர் பெரிய பஞ்சாயத்துக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி பேசிக்கிட்ட விஷயம் பெரிய பஞ்சாயத்துக்கிட்ட போனோன்னு அது ராஜா வரைக்கும் போயிடுச்சு. எல்லாருக்கும் போன பிறகு என்ன சொல்கிறாங்க? காலு ஹர்ரிகூஹு வன்சுரு ஆலியத்தக்கும் இன் குன்தும் ஃபாயிலீன். அவர்கள் நீங்கள் இவரை ஏதாவது செய்ய நாடினால் இவரை நெருப்பிலிட்டு எரியுங்கள், இவ்வாறு செய்து உங்கள் தெய்வங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று பெரிய ராஜா சொல்கிறார். இப்போ இந்த அளவுக்கு பெருசாக போன உடனே அவங்களை நெருப்புல போட்டு எரிக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது, பெரிய தப்பு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கள நெருப்பில் போட்ட உடனே அதே மாதிரி நெருப்பு குண்டமும் செய்யப்பட்டது. அந்த நெருப்பிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போடுகின்றார்கள். குல்னா யானாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம். அல்லாஹு தாலா சொல்கிறான், நாம் சொன்னோம், யானாரு ஓ நெருப்பே, கூனி பர்தன் வ சலாமா, நீ என்ன செய்ய, குளிர்ந்ததாக ஆவு. சலாமத் என்று சொன்னால் ஈடேற்றம், சுகம், பலவிதமான அர்த்தங்கள் கொண்ட ஒரு வார்த்தையை அல்லாஹ் உபயோகம் செய்கின்றான். அவருக்கு சுகத்தை கொடு, அவருக்கு ஈடேற்றத்தை கொடு, இந்த நெருப்பின் மூலமாக எந்த ஒரு கஷ்டமும் அவருக்கு வரக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் சொல்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்க எப்போவாவது இந்த உலகத்தில் திடீர்னு அல்லாஹ் போய் எங்கேயாவது ஒரு வேலையை செய்ய சொன்னான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு கடலில் ஒரு கப்பல் போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒருத்தவங்களை என்ன செய்ய சொல்கிறான் அல்லாஹு தாலா, அந்த மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அவரை குதி கடலில் போடுறாங்க, அவர் கட்டையை பிடிச்சிக்கிட்டு தத்தளிக்கிறார். அந்த மாதிரி நேரத்தில் அல்லாஹு தாலா சொன்னால் போய் உடனே போய் அவரை பிடி, அவரை காப்பாற்றுன்னு சொல்லப்பட்டுச்சு.
இன்னொரு தடவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குன்றத்திலே எரியப்படுகின்றார்கள். அந்த நேரத்தில் போய் உடனே அவங்கள பிடிச்சி என்ன செய்யுங்க, உள்ளே வைங்க. அங்கே உள்ள இடங்களை பூரா என்ன செய்யுங்க, ஜில்லுன்னு ஆக்குங்க. நெருப்பு அவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாயிஃப் மக்கள் கல்லெறிந்து கொல்லக்கூடிய நேரத்திலே உடனே அங்கே செல்லுங்கள், அவரை காப்பாற்றுங்கள், அவர்களுடைய ரத்தம் ஒரு சுழி பூமியில் படக்கூடாது, போய் பார்த்துக்கங்கன்னு சொன்ன உடனே நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்குறாங்க, நபியே உத்தரவிடுங்கள், நான் என்ன செய்யட்டும், இந்த ரெண்டு மலையை அப்படியே நசுக்கி இந்த தாயிஃப் மக்களை அழிச்சிருத்தமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவசர காலமாக சென்று உதவி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குன்றத்திலே வீசப்படும் பொழுது வந்து காப்பாற்றினார்கள். அல்லாஹ் காப்பாற்ற சொன்னான். இப்போ அந்த மாதிரி அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை சொல்லி காண்பிக்கின்றான் இந்த குர்ஆன் ஷெரீஃபிலே. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு விருந்துக்கு போயிருக்காங்க. அந்த விருந்தில் அவர்களுக்கு இறைச்சி கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. அப்போ இந்த இறைச்சியை கொண்டு வந்து வச்சவுடனே அவங்க சொல்கிறாங்க, மறுமை நாளையிலே சூரியன் பக்கத்தில் வந்துடும், கீழே செம்பு திரை இருக்கும், எல்லா மக்களும் அவர்களை அவர்களை பார்க்க முடியாமல் என்ன செய்வாங்க, அல்லாஹுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கொண்டு நிற்பார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே 3 பொய்கள் தான் சொன்னார்கள். அதுவும் மார்க்கத்திற்கு உகந்ததாக சொன்னார்கள், யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது என்பதற்காக சொன்னார்கள். அந்த பொய் சொன்ன காரணத்தினாலே அந்த மக்கள் சிபாரிசுக்கு வருகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் ஒரு மூணே மூணு பொய் சொல்லிட்டேன், அந்த பொய்யை அல்லாஹ் என்னை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானான்னு தெரியாமல் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார்கள். அதை பற்றி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், அந்த மக்கள் எல்லாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே ஒரே திருவிழா, கோயில் திருவிழா அந்த நாட்டில் நடக்குது, அதுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க கூட இருக்கிறவங்களாம். அப்போ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரலை, நான் வரலன்னு சொல்லியிருக்கலாம், உடம்பு சரியில்லைன்னு ஒரு பொய் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, போயிட்டாங்க. இரண்டாவது ஒரு பொய் சொன்னார்கள். அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே. அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த சிலையை உடைச்ச நேரத்தில் கேட்குறாங்க, இந்த சிலையை உடைச்சது யார்? எல்லா சிலையும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, பெரிய சாமி சிலை கழுத்தில் கோடாரி இருக்குது, அதுக்கிட்ட கேளுங்க, நான் உடைக்கலன்னு சொன்னாங்க. இது இரண்டாவது பொய். மூன்றாவதாக ஒரு பொய் ஒரு சம்பவமாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு வெளியூருக்கு ஒரு வேலையாக போகின்றார்கள். போகக்கூடிய காலத்திலே ஒரு ஊர் வருகின்றது. மிகவும் கொடூரமாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ராஜா அந்த ஊரில் என்ன செய்கிறார், மன்னர் இருக்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஊரில் அவங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் தங்குவாங்க, இடையில இடையில அந்த மாதிரி தங்குறாங்க. அந்த மன்னருக்கு செய்தி அனுப்பப்படுகிறது, வெளியூர்கார் ஒருத்தவர் பொண்டாட்டியோடு போய்கிட்டு இருக்கார், நம்ம ஊருக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்தவங்க பொண்டாட்டி யாராக இருந்தாலும் அந்த ஊருக்கு புதுசாக வந்தாங்கன்னா ராஜாவை போய் பார்க்கணும், அது ஆம்பளையும் போய் பார்க்கணும் பொம்பளையும் போய் பார்க்கணும்னு அப்படி ஒரு சட்டம் அந்த ஊரில். அந்த மாதிரி நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த ராஜா அழைத்து வருமாறு சொல்லுகின்றார். இவங்க போகிறாங்க, போய் சொல்கிறாங்க. அந்த ராஜா கேட்குறாரு, உன் கூட வந்திருக்கிற பொண்ணு யார்? இவங்க சொல்லிட்டாங்க, என் சகோதரின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் போல் இருக்கு, சகோதரி அக்கா தங்கச்சின்னு சொன்னால் விட்டுடுவாங்க, பொண்டாட்டின்னு சொன்னால் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அறிந்த காரணத்தினால் அவர்கள் சொல்கிறாங்க, சகோதரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த மன்னர் என்ன செஞ்சுட்டார், சரி நீ போ, அந்த சகோதரியை வர சொல்லு. அவங்க வர்றாங்க. இவங்க போய் என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய மனைவியிடத்திலே சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே சொல்லுகின்றார்கள், நான் உன்னை என்னுடைய சகோதரி என்று சொல்லியிருக்கிறேன், அங்கே போய் நீ உண்மையை சொல்லி பொண்டாட்டின்னு சொல்லி மாட்டிக்காத, என்னை பொய்யனாக ஆக்கி விடாதே என்று என்ன செய்கிறாங்க, அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாங்க. அவங்க மனைவியை சரிங்க போய் நான் சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ அந்த ராஜா பார்த்துட்டு என்ன செய்கிறாரு, நீ யார், அது அவருக்கு என்ன வேணும்? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவருடைய சகோதரி. அப்போ அந்த மன்னர் சொல்கிறாரு, இங்கே வா பக்கத்துலன்னு சொல்லி அழைக்கின்றார். கட்டி அணைக்க முயற்சி செய்கிறார். அவருடைய ரெண்டு கையை என்ன செய்து சூனியமாக போயிடுச்சு, கை விளங்கலை, வலிப்பு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவர் சொல்கிறார், ராஜா அம்மா துவா செய், எனக்கு இந்த கையை நல்லா, நான் இனிமேல் உன்னை தப்பாக நினைக்க மாட்டேன். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க, கை நல்லாவுது. மீண்டும் அவர் முயற்சி செய்கிறார், கெடுப்பதற்காக பக்கத்திலே வா என்று அழைக்கிறார். மீண்டும் கை விளங்கவில்லை. மீண்டும் துவா செய்யுமா, நான் இனிமேல் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். அவங்க துவா செய்கிறாங்க, நல்லா ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாரு, வெளியே இருக்கக்கூடிய வேலைக்காரரை அழைக்கின்றார். அழைத்து சொல்லுகின்றார், நீங்கள் என்னிடத்திலே ஒரு மனிதரை, ஒரு பெண்ணை அழைத்து வா என்று சொன்னேன், சைத்தானை கூப்பிட்டு வந்து விட்டுவிட்டாய், எனக்கு வியாதி வந்து விட்டது, இவளை தொடப்போகும் பொழுது இவர்களை அழைத்து செல்லுங்கள். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த ராஜா சொல்கிறாரு, சரி வாமா, நான் உனக்கு ஒரு உதவிக்கு ஒரு ஆள் தர்றேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஒரு பெண்ணை, பணிப்பெண்ணை அந்த அம்மா கூட அனுப்பி வைக்கிறாங்க. போய் நீ என்ன செய்யுத, இவங்களை நீ வேலைக்கு வச்சுக்க, உனக்கு துணையா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வருகின்றார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையிலே இருக்கின்றார்கள். அந்த தொழுகையை முடித்துவிட்டு சைகையிலே கேட்கிறார், என்ன ஆனது? அப்போ அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா ஒரு கெடுதல் செய்யக்கூடிய மனிதனிடத்திலே எங்களை அனுப்பி வைத்தான், அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். அப்போ அந்த மாதிரி அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை அவன் தன்னுடைய உதவிகள் மூலமாக சில விஷயங்களை, சில வார்த்தைகளை சொல்லும்படி சொல்லி அவர்களை காப்பாற்றி விடுகின்றான். இது மறுமை நாளையில் மக்கள் போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நீங்கள் ஹலீலுல்லா, அல்லாஹுடைய நண்பர், அல்லாஹ் என்ன விரும்புகிறானோ அதை நீங்கள் அப்படியே செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள், எங்களுக்காக சிபாரிசு பண்ணுங்கள் என்று மக்கள் கேட்கும் பொழுது சொன்னார்கள், நான் ஒரு 3 பொய் சொல்லிட்டேன், அதுக்கே அல்லாஹ் என்னை மன்னிப்பானான்னு தெரியாமல் நான் இங்கே முழிச்சுக்கிட்டு நிற்கிறேன், என்கிட்ட வந்து பரிந்துரை கேட்குறீங்களே, நீங்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போங்க. அவங்க சொல்கிறாங்க, நானும் சில பாவங்கள் செஞ்சிட்டேன், நான் ஒரு மனுஷனை விளையாட்டுத்தனமாக சும்மா அடித்த 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்களேண்டு அதில் ஒருத்தன் செத்து போயிட்டான், நானே அதுக்கு அல்லாஹு தாலா என்னை என்ன செய்வான்னு பயந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு நபிமார்களும் மறுமை நாளையிலே அவரவர்கள் செய்த ஒரு குற்றங்களை சொல்லி காண்பித்து அல்லாஹு தாலா என்னை மன்னிப்பானா என்று தெரியவில்லை, நீங்கள் கடைசியாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செல்லுங்கள் என்று சொல்லுவார்கள். இப்படி அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு சில சில குற்றங்கள் புரிவதற்கு வாய்ப்பு தருகின்றான். அந்த குற்றங்களை நினைத்து இந்த உலகத்திலே நல்ல இபாதத்துகளை செய்து அவர்கள் அல்லாஹு தாலா இடத்திலே பாவ மன்னிப்பு செய்யும்படி அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபின் மூலமாகவும் ஹதீஸ் மூலமாகவும் நமக்கு நினைவுபடுத்துகின்றான். எனவே அப்படிப்பட்ட நல்ல இபாதத்துகளை அதிகமாக செய்து நல்ல மக்கள்களாக வாழ்வதற்கு வல்ல நாயன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.